ஆனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மதுரை வடக்கு தொகுதி பாலசுப்ரமணியனை இன்னைக்கு வெட்டி கொண்டிருக்காங்க. சீமானை இதை உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விட்டுருக்காரு. இது எப்படின்னு பார்க்குறீங்க?
ஆமாம், நான் பார்த்தேன். அண்ணன் வந்து கடுமையாக பேசியிருந்தார். இது பாருங்கள், முன்னாடி அந்த சேவியர் குமாரை அப்பயே கொன்னாங்க. இப்போ கூட அந்த ஆம்ஸ்ட்ராங்கை கொன்னாங்க. இப்போ அந்த விஷயத்தில் என்கவுண்டரில் ஒருத்தரை கொன்னாங்க. இப்போ பார்த்தா இன்றைக்கி பாலசுப்ரமணியம் கொன்றுருக்காங்க. எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரியல தமிழ்நாடு. ரொம்ப இது எதிர்ப்பு நாங்கள் நாம் தமிழர் கட்சி எடுத்தால் என்ன ஆகுதுன்னு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் சுற்றி வளைச்சி பாருங்கள், கடைசி நேரத்தில் இந்த கொலையின் காரணத்தில் கண்டிப்பாக திமுக இன்வால்வ் ஆகாமல் இருக்காது பாருங்களேன். கண்டிப்பாக இன்வால்வ் இருக்கும்.
கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிரட்டலாக நினைக்கிறீங்களா?
ஆமாம், நான் இப்போ சாட்டை திருமணை வந்து கோர்ட்டு கொண்டு வர ஸ்டேஷனுக்கு கொண்டு வரும்போது கார் வச்சு பின்னாடி இடிச்சாங்க. இடிச்சு அப்பயே அவர் பயமுறுத்துனாங்க. பாருங்கள், நம்ம எப்படி உள்ள அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறாங்க பாருங்கள். இதே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தான் இருக்கோம், எல்லா விஷயங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
இந்த போராட்டத்தில் திரளாக கலந்துப்பீங்களாண்ணே?
கண்டிப்பாக நான் கலந்துப்பேன். நான் மட்டும், நாங்கள் ஏரியாவில் எல்லாமே.
எச்சரித்தது கரெக்டு தான். வன்மையான கண்டனங்கள். இந்த மாதிரி படுகொலைகள்லாம் தொடர்ச்சியாக இப்போ அரசியல் பிரமுகர்களும் படுகொலை நடந்துகிட்டு வருது. இது ரொம்ப தவறானது. நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணன் சொன்னது சரிதான். கண்டிப்பாக போராட்டம் நடக்கும். நாங்கள் எல்லாரும் கலந்துக்குவோம், உறுதியாக கலந்துக்குவோம்.
ஆனால் இது நாம் தமிழர் கட்சி அச்சுறுத்துறா போல இல்லையா?
ஆமாம், அச்சுறுத்தல் மாதிரி தான் இருக்குது இது. இன்னைக்கு ஒரு இந்த வருஷத்துலேயே ஒரு தடவை கன்னியாகுமரியில் ஒரு பொறுப்பாளர் அடித்து கொன்னாங்க. இப்போ ரெண்டாவது சம்பவம் இது. இது அச்சுறுத்தல் தானே. கட்சி செயல்படாமல் இருக்கணும், செயல்பட விடக்கூடாது அப்படின்னு ஒரு அச்சுறுத்தல் மாதிரி தான் தெரியுது.
இந்த அச்சுறுத்தலுக்கு பயப்படுமா நாம் தமிழர் கட்சி?
பயப்படுவாங்க. அதில் இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்தான், பார்த்துக்கலாம். எது வந்தாலும் பார்த்து கண்டிப்பாக
இந்த அப்படி போராட்டம் முன்னெடுத்தா நீங்கள் இப்போ திரளாக கலந்துப்பீங்களாண்ணே?
திரளாக கலந்துக்குவோம், அனைவரும் கலந்துக்குவோம், குடும்பத்தோடு கலந்துக்குவோம்.
நாங்கள் அண்ணன் வழியில் தான் நாங்கள் இந்த களப்பணி செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி தான் இந்த இது பண்ணிகிட்ருக்கோம். களப்பணிகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். போராட்டமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அறிவாயுதம் ஏந்தி நாங்கள் போராடிட்டுருக்கோம். நாங்கள் போராடுற பிள்ளைகளை வந்து இவங்க வந்து இது மாதிரி அடக்குமுறையில் வன்முறையில் எங்களை வந்து இது பண்ணும்போது எங்களுக்கு வந்து நாங்கள் அண்ணன் வழியில் போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை விட்டு நீங்கள் இது மாதிரி பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி இருக்க பிள்ளைங்களை வந்து நீங்கள் வந்து வன்முறைக்கு தூண்டுற மாதிரி தான் இருக்குது. பதிலுக்கு பதில் வன்முறைக்கு தூண்டுற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வந்து ஓரளவுக்கு தான் பொறுத்து போவோம். வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கொலை மிரட்டல் அந்த மாதிரி விடும்போது அண்ணன் வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கிறது அகிம்சை முறையில் சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து அறிவாயுதம் ஏந்தி தான் போராடிட்டு இருக்கோம். எங்களை வந்து ஆயுதம் ஏந்தி போராடுற அளவுக்கு அவங்க வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குது. அப்போ பதிலுக்கு பதில் நாங்களும் அந்த வந்து வன்முறையை எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செயலுக்கு அவங்க போக வேணாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அறிவாயுதம் ஏந்தி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பதிலுக்கு பதில் அறிவாயுதம் அரசியல், அந்த அரசியல் ஏந்தி அவங்க வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். இந்த மாதிரி கொலை மிரட்டல் அந்த மாதிரி நடந்ததுன்னா பதிலுக்கு பதில் நாங்களும் அந்த தாக்குதல் கொண்டு வர நிலைமைக்கு எங்களை இந்த அரசு தள்ளுதுன்னு தான் காரணம்.
ஆனால் இது வந்து நாம் தமிழர் கட்சி மிரட்டுறா போல இல்லையா?
கண்டிப்பாக மிரட்டுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு தான் இந்த பதில்.
இந்த மிரட்டலுக்கு நாம் தமிழர் கட்சி போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் பயப்படுவோமா? எங்களை பார்த்து சொல்கிறீங்களா? நாங்கள் வந்து மேதகுவே பிரபாகரனோட பிள்ளைகள். நாங்கள் வந்து இந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் பயப்படவே மாட்டோம். உயிருக்கு கொஞ்சம் கூட பயப்பட மாட்டோம்.
நிச்சயமாக நாங்களும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து முழு ஆதரவு தெரிவிப்போம். இது வந்து திமுக அரசு வந்து இதே போல் வந்து கொலைகள் வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை வந்து அவங்க அரசு வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்கன்னா நாங்கள் பெரிய அளவில் வந்து போராட்டம் நடத்துறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி இது அச்சுறுத்துறா போல இருக்கா? இதை போல தொடர் கொலை
நிச்சயமாக அச்சுறுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இதுக்கெல்லாம் வந்து நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து என்றைக்குமே வந்து பயப்பட மாட்டோம். பயம்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா நாங்கள் எல்லாமே வந்து பிரபாகரன் பிள்ளைகள். அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த திமுக காரங்களுக்கு. பார்க்கலாம், பாருங்கள் எப்படி இருக்குது.
அண்ணா, இது கண்டிக்கூடியது தான். எங்கள் அண்ணன் வந்து நிச்சயமாக போராட்டம் இது கைது பண்ணலன்னா அமுல்படுத்துவேன்னு சொல்லிட்டாரு மாநில தலைவி. இதேமாரி தான் சாட்டை அண்ணனும் இந்தமாரி தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அவர் இது அவர் ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் தப்பிச்சிட்டாரு. அதேமாரி தான் கன்னியாகுமரிலையும் பண்ணாங்க. அதுக்கே இன்னும் தீர்வு எதுவும் தெரியல. அதுக்குள்ளே இப்போ ஒரு படுகொலை பண்ணிட்டாங்க. அது நிச்சயமாக எங்கள் அண்ணன் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் வைப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது கட்டாயமாக எங்கள் அண்ணன் வந்து.
இந்த கருத்து நாங்கள் இதுக்கு வன்மையாக கண்டனம் தெரிவிக்கிறோம். அப்புறம் இது வந்து எங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. இதுக்காகலாம் நாங்கள் பயப்பட போகிறதில்ல. கடைசி வரையும் அவருக்கு பின்னாடி நாங்கள் உறுதியாக நிற்போம்.
நான் ஆர்ப்பாட்டம் நடந்தால் கலந்துப்பீங்களா?
கண்டிப்பாக கலந்து.
ஆனால் நீங்கண்ணே?
நான் கண்டிப்பாக கலந்துக்குவோம். ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்காம எப்படி? இப்படி ஒரு படுகொலை பண்ணிருக்காங்க பட்டப்பகலில். இதெல்லாம் இது என்ன ஜனநாயக நாடா, என்ன நாடு இது? இப்போ நாங்கள் வந்து சாதாரண வந்து கொத்தடிமைகள் கிடையாது. நாங்கள் பாயும் புலிகள் படையில் சேர்ந்தவங்க. நாங்கள் இருந்து முன்னேற ஆரம்பிச்சோன்னா அப்புறம் யாரும் தாங்க மாட்டாங்க. எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. காந்தி வழியில் இருப்போம், நேதாஜி வழியிலையோ இல்லை பிரபாகரன் வழியிலையோ போராடினா யாரும் தாங்க மாட்டாங்க. இதுதான் எங்களோட கருத்து.